நம்ம எல்லாருக்கும் சென்னையில் ஒரு நாள் படத்தை பற்றி தெரியும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டக்கத்லால ஒருத்தர் இறந்து போகிறாரு. அவர் இறந்து போகிற அதே சமயத்தில் இங்கே ஜெர்ரி அப்படின்ற ஒருவருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. கிட்னி வந்து அவருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலை அப்படின்னா அவர் இறந்துருவார் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வராரு. அதனால் இந்த இறந்து போகிறவனோட கிட்னியை அவருக்கு வைக்கிறதா ஒரு முடிவு பண்ணாங்க. அந்த கிட்னி ஃப்ளைட்டு வரைய ஏர்போர்ட் வரைக்கும் வந்துச்சு. ஆனால் அந்த ஏர்போர்ட்லேருந்து ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகிற ஃப்ளைட்ஸ் எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. ஏன்னா அது ஒரு கிறிஸ்மஸ் டைம். அது மட்டும் இல்லாமல் அங்கே பனி வேகமாக பேஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ தான் லூக்கஸ்னு ஒரு டிரைவர் நான் இந்த கிட்னியை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஹாஸ்பிட்டல் நோக்கி போயிட்டுருக்காரு. ஆனால் அங்கே அவருக்கு ஒரு தடை வருது. என்னன்னா ரோடு ஃபுல்லாக பனியால் மூடப்பட்டிருக்கு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாத இருந்த லூக்கஸ் திடீர்னு பக்கத்தில் இருக்க போலீஸ்க்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ண அடுத்த சமயமே போலீஸ், பப்ளிக் ஒர்க்கர்ஸ், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே சேர்ந்து அங்கே இருக்க பனியை விளக்குனாங்க. அந்த படத்தில் வர மாதிரி அந்த இடத்துல மட்டும் இல்லாமல் போகிற வழியிலலாம் எங்கெங்கெல்லாம் பனியால் ரோடு வந்து பிளாக் ஆயிருக்கோ அது எல்லாமே மக்கள்லாம் சேர்ந்து க்ளீன் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு உயிரை காப்பாற்றிட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துலையும் நிம்மதியிலையும் அந்த கிறிஸ்மஸை கொண்டாடினாங்க. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. பாய்.